அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். நடிகர் விஜயால் சீமானுக்கு அடிக்க போகும் மிகப்பெரிய ஜாக்பாட். இந்த ஒரு தகவல் குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நடிகர் விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுனால சீமானுக்கு ஒரு பெரிய பின்னடைவு வரும்னு சொல்லிட்டு இருந்த அனைவருக்குமே ஒரு பெரிய பதிலடி கொடுக்குற மாதிரி தான் தற்போது ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஆரம்பிச்ச காலத்திலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் அவருடைய இயக்குனர் துறையை விட்டுட்டு ஒரு முழு நேர அரசியல்வாதியாக மட்டுமே இருந்துட்டு இருக்காரு. ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் முழு நேர அரசியல்வாதியாக இருந்தால் மட்டும்தான் அரிய நிலை ஏற முடியும் அப்படின்ற ஒரு லாஜிக்கை புரிஞ்சுக்கிட்டு தான் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இயக்குனர் தொழிலை முழுமையாக விட்டுட்டு முழு நேர அரசியல்வாதியாக மட்டுமே இருக்கணும் அப்படின்னு அரசியல் களத்தில் குதிச்சிருந்தாரு. ஆனால் ஒரு சில நடிகர்கள் பார்த்தீங்கன்னா உதாரணத்திற்கு கமல்ஹாசன் இது போன்ற நபர்கள் அரசியலையும் பார்க்கணும் நடிப்பையும் பார்க்கணும் அப்படின்னு இரண்டு குதிரையும் ஓட்ட நினைக்கிற காரணத்தினால தான் அவங்களால ஒரு பெரிய முன்னேற்றம் அடைய முடியாமல் இருந்துட்டு இருக்காங்க. தற்போது நடிகர் விஜய் முழு நேர அரசியல்வாதியாக இருக்க போறேன் அப்படின்னு எல்லா இடங்கள்லையுமே பேசியிருந்தாலும் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய இயக்குநர்கள் இடத்துல புதிய புதிய கதை கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னும், ஏன்னா நடிகர் விஜயால ஒரு பெரிய அரசியல் உயரத்திற்கு போக முடியாது அப்படின்ற காரணத்தினால அவர் எப்ப வேணா திரைத்துறைக்கு தான் திரும்புவார் அப்படின்ற காரணத்தினாலையும் நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கப்புக்கு இன்னும் சினிமாவை வச்சிருக்காரு அப்படின்ற ஒரு அதிரடி தகவல் தான் தற்போது கிடைச்சிருக்கு. இந்த ஒரு விஷயம் வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக வர வர சீமான் அவர்களுக்கு ஆளுமை அப்படின்றது அதிகரிக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முழு நேரம் மக்களுக்கான அரசியல்வாதியாக சீமான் அவர்கள் இருக்காரு. ஆனா விஜய் அவருடைய தனிப்பட்ட சினிமாவையும் பார்த்துக்கிட்டு அரசியலையும் பார்த்துப்பேன் அப்படின்னு நினைக்கிறது எந்த வகையில நியாயம் அப்படின்னும் இதை வச்சு பார்க்குறப்போ அவருக்கு அவருடைய பணம், புகழ், சினிமா இது போன்ற விஷயங்கள் தான் முக்கியமாக இருக்கே தவிர மக்களுக்கு அவர் முழு நேர கவனம் செலுத்துவாரான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணுன்ற ஒரு மனநிலைமை தான் தற்போது மக்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது சீமானுக்கு அடித்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நடிகர் விஜய் வந்த பிறகு சீமானுக்கு ஆளுமை கம்மியாயிடும், சீமானுக்கு ஆதரவு கம்மியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒவ்வொருத்தருக்குமே நடிகர் விஜய்யும் சீமானையும் ஒப்பிடவே முடியாது அப்படின்னு. ஏன்னா மக்களுக்கான அரசியல்வாதியாக சீமான் இருக்காரு, சினிமாவையும் பார்க்கணும் அரசியலையும் பார்க்கணும் அப்படின்னு இரண்டு கண்களாக பார்க்கக்கூடிய விஜய்க்கு ஒரு மக்கள் மேல கவனம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ற ஒரு போக்கு தான் தற்போது போயிட்டு இருக்கு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா நடிகர்களை நம்புறதை விட இந்த மாதிரி அரசியல்வாதிகளை தான் நம்பணும் அப்படின்னு மக்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஆதரவு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கு மற்றொரு தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நடிகர் விஜய் இந்த மாதிரி கூட்டணிக்கு வெவ்வேறு இடத்துக்கு போறதை விட்டுட்டு சீமான் அவர்களோட கூட்டணி வச்சுட்டு சீமான் முதல்வராகவும் ஒரு துணை முதல்வராக விஜய் இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக இது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பெரிய புரட்சியை உண்டு பண்ணும் அப்படின்னு ஒரு பெரிய புரட்சியை உண்டு பண்ணும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் கூட பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இனி வரும் காலங்களில் விஜயும் சீமானையும் ஒப்பிடவே முடியாது அப்படின்றதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் தற்போது கிடைச்சிருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.